கிறிஸ்துவுக்குள் அன்பாளிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, யாவருக்கும் கிறிஸ்துவுக்குள்ளாக அன்பை வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் தாமே கிருபையாக தந்த நாளுக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுற சகோதர சகோதரிகளுக்கு அன்பின் நல்வாழ்த்துக்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி என்ன பாடம் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பச்சை மரம் பட்டை மரங்கிறான தலைப்பின் கீழே ஒரு சின்ன ஒரு வேத பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம். படிக்கலாம், வாசிக்கலாம். லூக்கா சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம்.
லூக்கா எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 23 வசனம் 31. பச்சை மரத்துக்கு இவைகளை செய்தால் பட்ட மரத்துக்கு என்ன செய்ய மாட்டார்கள் என்றார்.
இங்கே சொல்ல முடிச்சு பார்த்தீங்கன்னா, இங்கே 30ஆம் வசனத்தில் என்ன சொல்ல போச்சுன்னா, இது நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்கே வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையை வந்து சுமந்து வராரு. வரும்போது பார்த்தீங்கன்னா, எருசலேமினுடைய குமாரத்தி அழுகுறாங்க. 22ஆம் வசனத்தை படிக்க, இயேசு கிறிஸ்து அவர் முகமாய் திரும்பி, எருசலேம் குமாரத்திகளே, நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள். இதோ மலடிகள் பாக்கியவதிகளால் என்றும், பிள்ளை பெறாத கர்ப்பங்கள், பால் கொடுக்காத மூலிகள் பாக்கியம் உள்ளவர்களாக என்று சொல்லப்படும் என்று நாட்கள் வரும் சொல்லி சொல்லப்படுதுன்னு பார்க்கும். சொல்லிட்டு சொல்றாரு, அப்பொழுது மலையில நோக்கி எங்கள் மேல் விழுங்கள், குன்றுகளை நோக்கி எங்கள் மேல் மறைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல தொடங்குவார்கள். பச்சை மரத்துக்கு இவை செய்தால் பட்டை மரத்துக்கு என்ன செய்வார்கள்னு சொல்றான்னு பார்க்கும். அந்த பட்டை மரம் பச்சை மரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. பட்டை மரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஜனங்கள்னு பார்க்கும். இஸ்ரேல் ஜனங்களை குறித்து சொல்கிறாங்க, பிள்ளை பெறாத மலடி பாக்கியவான்கள் சொல்கிறாருன்னு பார்க்கும். அப்போ இஸ்ரேல் ஜனங்களை வந்துட்டு நீங்கள் பிறவா இருந்தால் நலமாக இருக்கும், அதை தான் இங்கே சொல்கிறாங்கன்னு பார்க்கும். அதான் இந்த யாரும் யூதாசை குறித்து சொல்லுவார், இவன் பிறவா இருந்தால் நலமாக இருக்கும். ஏன்னா அவன் வந்துட்டு காட்டி கொடுத்து என்ன பண்ணுறா பார்த்தீங்கன்னா, அந்த சபையில் ஒரு அங்கமாக மாறலன்னு பார்க்கணும். 1,44,000 பேரில் ஒருவனாக மாற முடியலன்னு பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை அடித்து சித்திரவதை பண்ணனால இவங்க என்ன பண்ணுறா பார்த்தீங்கன்னா, தேசத்தை விட்டு துரத்தி விடப்பட போகிறாங்க. அதான் இங்கே சொல்கிறாங்க. பச்சை மரத்துக்கு இந்த கதினா பட்டை மரம், பட்டை மரம்னா இஸ்ரேல் ஜனங்கள்னு பார்க்கும். அவங்க வந்து என்ன ஆக போகிறாங்கங்கிற விஷயம் சொல்கிறான்னு பார்க்கும். ஏன் அந்த பட்டை மரம் என்று சொன்னார் பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து வந்துட்டு பாடுபடுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பெத்தானியாவுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து அத்தி மரம் இருக்கும். அதை பார்த்து கனிகள் தேடுவார். இல்லை, இனி உனக்கு கனி கூடாதுன்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, மறுபடியும் எருசலேம் மரம் பார்த்தீங்கன்னா அந்த மரம் பட்டு போயிருன்னு பார்க்கும். அந்த அத்தி மரம் இஸ்ரேல் ஜனங்களை அடையாளப்படுத்துது. அதுக்கு முன்னாடி அதை தான் சொல்லியிருப்பார், அது பட்டு போயிருன்னு சொன்னார். அந்த பட்டை மரம் தான் யாருன்னா இஸ்ரேல் ஜனங்கன்னு சொல்லுவார். அப்போ என்னவாக போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்கிறான்னு பார்க்கும். ஏன்னா இயேசு கிறிஸ்து சிலுவையை மறந்ததுக்கப்புறம் அவங்க வந்து தேசத்தை விட்டு துரத்தி விடுற ஒரு அனுபவத்துக்குள்ளே போவாங்கன்னு பார்க்கும். இதை ஒரு விஷயத்தை அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். அப்போன்னா அவங்க பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, எங்கள் மேல் விழுங்கள், குன்றுகளை நோக்கி எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள் சொல்லப்பட காலம் வரும்னா, அவங்க வந்து மறைந்து கொள்கிறேன்னா இஸ்ரேல் ஜனங்களை வந்துக்கிட்டு ரோம பேரரசு வந்துக்கிட்டு அடித்து சித்திரவதை பண்ணுது. இவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் கண்மலை குகையிலே மற்ற இடத்துல போய் என்ன செய்றாங்க, மறைந்து கொள்கிறான்னு பார்க்கும். எப்படி தாவீது வந்துக்கிட்டு மகனுக்கு அந்த அப்சலோமுக்கு பயந்து என்ன செய்றாரு, கெபியில் ஒளிஞ்சுக்கின்றார்ல, அதே மாதிரி ஜனங்கள் வந்துட்டு என்ன செய்றாங்கன்னா அவங்க தன்னை பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்றாங்க, குகையில் வந்து ஒளிந்துக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளே போயிடுறாங்கன்னு பார்க்கணும். இதுதான் ஒரு விஷயம். பச்சை மரங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா வுட் is green பார்க்கும். ஒரு வுட் க்ரீனை அடையாளப்படுத்த பட்டை மரம்னா அந்த எரிக்கிறதுக்கு பயன்படுத்த மரங்கிற விஷயம் இந்த ஆங்கிலத்தில் சொல்லப்படுதுன்னு பார்க்கும். அப்போ வந்துட்டு பட்டை மரம் பட்டை மரத்தை வச்சு ஒன்றும் செய்ய முடியாதுன்னு பார்க்கும். பச்சை மரத்தை கூட வெட்டி ஏதாச்சும் பொருட்கள் செய்யலாம். ஆனால் வந்து பட்டை மரத்தை வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அதை வந்துட்டு பட்டை மரம் வந்து பூச்சி அரிச்சதுனால தான் பட்டை மரம் ஆகும்னு பார்க்கும். அதோட தன்மை இழந்ததாக இருக்கிறனால அதால் அதை வச்சு ஒன்றும் செய்ய முடியாதுன்னு பார்க்கும். அதை என்ன தான் பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, அதை வச்சு எரிக்கிறத பயன்படுத்தணும் வழியை வேறு எதற்கும் பயன்படுத்த முடியாதுன்னு பார்க்கும். அப்போ பட்டை மரத்தை எரிக்கிறத தான் பயன்படுத்தாத ஒழிய மற்றபடி அதை வச்சு எந்த பொருளும் செய்ய முடியாதுன்னு பார்க்கும். இதுதான் அந்த என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் ஜனங்களை வந்துக்கிட்டு தேவன் வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட 2000 வருஷம் காலமாகவும் என்ன செய்றாரு, தேசத்தை வந்து துரத்தி விடுற ஒரு அனுபவத்தில் வரான்னு பார்க்கும். இஸ்ரேல் தேசம் ஒரு பட்டை மரமாக இருக்கப்படுதுன்னு பார்க்கும். அப்போ வந்துட்டு பட்டை மரங்கிற விஷயத்துல இஸ்ரேல் தேசத்தை தான் அடையாளப்படுத்துங்கிற விஷயம் சொல்லப்படுதுன்னு பார்க்கும். பச்சை மரங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பச்சை மரம் என்னன்னு பார்க்க போகிறோம். அதை வந்து நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அடையாளப்படுத்துதுன்னு பார்த்தோம். பச்சை மரங்கிற என்னங்கிறதான வேத வசனத்தோடு பார்க்கலாம். சங்கீதம் 52ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம்.
சங்கீதம் 52:8. நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போலிருக்கிறேன். தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன்.
அப்போ வந்து இங்கே சங்கீதக்காரன் தாவீது சொல்லும் விஷயம் பார்த்தீங்கன்னா, நானும் கர்த்தருடைய ஆலயத்தில் பச்சை மரமாக இருக்கிறேனுங்கிற விஷயத்த அவர் வந்துட்டு சொல்கிறான்னு பார்க்கும். ஒளிவு மரத்தை குறித்து பார்த்தீங்கன்னா தேவாலயம் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும். அது மாதிரி இந்த வீட்டு காரியங்கள், உத்திரம், மற்ற காரியங்கள், வீட்டு வேலைகளுக்கு என்ன பண்ண பார்த்தீங்கன்னா இந்த வந்துட்டு இந்த ஒளிவு மரத்தை பயன்படுத்துக்கான்னு பார்க்கும். ஒளிவு மரத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒளிவு எண்ணெய் கூட கிடைக்குன்னு பார்ப்போம். அப்போ அந்த ஆலயத்தில் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இங்கே என்ன சொல்கிறார், நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒளிவு மரத்தை போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபையினால் என்னிடம் நம்பியிருக்கிறீங்களான விஷயத்தை அவர் சொல்கிறான்னு பார்க்கும். இது எப்போ சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, தாவீது வந்து அபிமெலேக்கின் வீட்டுக்கு வந்தார் என்று ஏதோமியனாகிய தோவாத்துக்கு வந்தது சவுலுக்கு அறிவிக்கப்பட்ட போது தாவீதினால் பாடப்பட்ட ராகத்தலைவனுக்கு உபயோகிக்கப்பட்ட மாக்கிஸ் என்ற சங்கீதம் சொல்லப்பட்டிருக்கும் பார்க்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் எப்போ நடக்கும் பார்த்தீங்கன்னா, சவுலுக்கு பயந்து தாவீது வந்து ஓடி ஒளியிற டைமில் இந்த விஷயத்தை அவர் பண்ணுறான்னு பார்க்கும், சொல்கிறான்னு பார்க்கும்.
நான் தேவனுடைய ஆலயத்தில் வந்துக்கிட்டு பச்சையான ஒலிவ மலை போல ஒலிவ மரத்தை போல இருக்கிறேங்கிற விஷயம் சொல்கிறான்னு பார்க்கும். அவரோட பாடுகள் ஜீவியத்தில் சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தைன்னு பார்க்கும். அதே மாதிரி நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் சிலுவை மரத்தை தூக்கி கொண்டு போகும் சில சொன்னப்பட்ட ஒரு வார்த்தை தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பச்சை மரத்துக்கு இந்த கதி என்றால் பட்டை மரத்துக்கு என்ன ஆகுங்கிறான விஷயத்த அவர் சொல்கிறான்னு பார்க்கும். அங்கே வந்து சவுல் வந்துக்கிட்டு பொல்லாவினால் பிடிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீதை வந்து அங்கே துரத்துறான்னு பார்க்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு இஸ்ரேல் ஜனங்களே ஒரு பொல்லாத ஆவியில் பிடிச்சிக்கிட்டு அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இங்கே கொல்ல தேடுறாங்க அப்படின்னா கொல்ல தேடுறாங்களா இங்கே கொன்னுட்டாங்கங்கிறான விஷயத்த அங்கே சொல்லப்படுதுன்னு பார்க்கும். இதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆலயத்தில் வந்துட்டு பச்சையான ஒளிவு மரத்தை போல இருப்பேனுங்கிற விஷயம் சொல்கிறான்னு பார்க்கும். இது வந்துட்டு நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரொம்ப மேட்சாகவும் பார்க்கும். அப்போ இயேசு கிறிஸ்து வந்து தேவனுடைய ஆலயத்துக்கு ஒரு வர்ற விஷயத்தை மல்கியா தீர்க்க தரிசனம் மூலமாக தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுறதுக்கு படிக்கலாம். மல்கியா 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
மல்கியா அதிகாரம் 3 வசனம் 1. இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவன் எனக்கு முன்பாக போய் வழியை ஆயத்தம் பண்ணுவான். அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதனுமானவர் தம்முடைய ஆலயத்துக்கு தீவிரமாய் வருவார். இதோ வருகிறார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார்.
இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வர்ற விஷயத்தை இங்கே வந்து தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டது. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 2 பேர் வராங்க. ஒன்று வந்து யோவான் ஸ்நானர் வரார், ரெண்டாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரான்னு பார்க்கும். இப்போ வந்து யோவான் ஸ்நானர் தான் கிறிஸ்துங்கிறதான விஷயத்தை நம்பி சிலர் வந்து ஃபாலோ பண்ணுறான்னு பார்க்கும். அதே மாதிரி யோவானும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்திரேயா அவர் கூட தான் இருக்காங்க. ஏன்னா கிறிஸ்துன்னு நினச்சி தான் அவரை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் வந்துட்டு யோவான் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, யோவான் ஸ்நானர் என்ன சொல்கிறாருன்னா, இயேசு கிறிஸ்து வந்துட்டு ஞானஸ்நானம் எடுக்க வரமுச்சு சொல்லுவாருன்னா, இதுதான் தேவ ஆட்டுக்குட்டி, இதுதான் கிறிஸ்துங்கிறான்னு விஷயம் சொல்ல முடிச்சல அவங்க ரெண்டு பேரும் இவரை இயேசு கிறிஸ்துவை பின் சென்று போகிறான்னு பார்க்கும். அதனால தான் இங்கே தெளிவாக போட்டிருக்கு என்னென்னா, இதோ நான் ஒரு தூதனை அனுப்புகிறேன், அவன் எனக்கு முன்பாக போய் வழி ஆயத்தம் பண்ணுவான். அப்போ அந்த தூதனை யார்? யோவான் ஸ்நானர். அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கை தூதனும் ஆனவர். அவர் வந்து உடன்படிக்கை தூதனும் ஆனவன்னா மோசேக்கு வந்துக்கிட்டு அந்த 10 கற்பனை கொடுத்த யாரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் பார்க்க. தான் உடன்படிக்கை தூதமானவர். தமிழ் ஆலயத்துக்கு தீவிரமாக வருவார், இதோ வருகிறார் என்று சென்னு கர்த்தர் சொல்கிறார். அவர் வந்து தேவாலயத்துக்கு வந்து என்ன பண்ணுறாருன்னா சத்திய வசனங்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எடுத்துரைக்கிறார், காணப்பட்டாருங்கிறான விஷயத்தை அங்கே சொல்லப்படுதுன்னு பார்க்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லப்படுதுன்னு பார்க்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து வந்து தேவாலயத்துக்கு வரான்னு பார்க்கும். அந்த பச்சையான ஒலிவ மரமாகிய இயேசு கிறிஸ்து அங்கே வருகிறாருங்கன்னு சொல்லப்படுது. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 54ஆம் வசனம்.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 13 வசனம் 54.
தாம் வளர்ந்த ஊரிலே வந்து அவர்களுடைய ஜெப ஆலயத்திலே அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அவர்கள் ஆச்சரியப்பட்டு, இவனுக்கு இந்த ஞானமும் பலத்த செய்கைகளும் எப்படி வந்தது?
அப்போ பார்த்தீங்கன்னா தாம் வளர்ந்த ஊரிலே வந்து அப்படின்னா இங்கே கலிலேயால பார்க்கும். கலிலேயால ஜெபாலயம் இருக்குன்னு பார்க்கும். அப்போ வந்து ஜெபாலயங்கன்னா ஜெபம் பண்ணுறது, அதுக்கப்புறம் உபவாசம் இருக்கிற டைமில் அங்கே பண்ணுவாங்கன்னு பார்க்கும். அது மாதிரி ஓய்வு நாளில் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே சத்தியத்தை தியானிக்கிற ஒரு விஷயம் நடக்கும். ப்ரேயர் செட்டு, அதாவது ஒரு வந்து ப்ரேயர் செட்டு தான் பார்க்கும், ப்ரேயர் பண்ணுற இடம்னு பார்க்கும். அதே மாதிரி தேவாலயங்கிற விஷயம் சொல்ல முடிச்சு பார்த்தீங்கன்னா எங்கே எருசலேம் தான் தேவாலயம், அங்கே தான் பலி காணிக்கை அங்கே செய்வாங்கன்னு பார்க்கும். இந்த ஜெபாலயங்களில் ஜெபம் பண்ணுற ஒரு வேலையும் பண்ணுவாங்க. ரெண்டாவது உபதேசம் பண்ண முடிச்சுன்னா எங்கே தியானிக்கிற ஒரு விஷயத்தை அடையாளப்படுத்தும் பார்க்கும். இவர் தான் ஜெபாலயங்களை வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு உபதேசம் பண்ணுறாரு, அதுங்கிற விஷயம் சொல்லப்படுதுன்னு பார்க்கும். இங்கே தான் பச்சையான தேவனுடைய ஆலயத்தை பச்சையான ஒளிமரம் போல நிற்கிற ஒரு அனுபவத்தை இதை அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். அடுத்தபடி அன்புக்குரிய சகோதரி, அவர் வந்து தேவாலயம், இது வந்து ஜெபாலயம். ஆனால் தேவாலயத்துக்கு வந்து புறா வைக்கிறவர்களை அவர் துரத்தி விடுறாருங்கிறத விஷயம் சொல்லப்படுதுன்னு பார்க்கும். அதை கூட படிக்கலாம். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 21 வசனம் 12. இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்திலே விற்கிறவர்களும் கொள்ளுகிறவர்களுமாகிய யாவரையும் வெளியே துரத்தி காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களின் ஆசனங்களையும் கவிழ்த்து.
அப்படி சொல்லிட்டு சொல்கிறாரு, என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும், நீங்கள் வந்து கல்லை குகை ஆக்கிட்டீங்கிற விஷயத்த அவர் சொல்கிறாருன்னு பார்க்கும். அப்போ பார்த்தீங்கன்னா தேவாலயத்தில் புறா வைக்கிறவர்களை எல்லாத்தையும் அடித்து துரத்துறான்னு பார்க்கும். அப்போ தேவாலயத்துக்கு ஒரு வர்ற விஷயத்தை அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். தேவாலயத்தில் இதுவரை யாரும் வந்து யாரையுமே அடித்து துரத்துறது இல்லை. இந்த மாதிரி காசுக்காரரை இயேசு கிறிஸ்து வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாருன்னு பார்க்கும். அடுத்தபடியாக அன்புக்குரிய சகோதரர்களே, தேவனுடைய ஆலயம் குறித்தான விஷயத்தை அவர் சொல்கிறாருன்னு பார்க்கும். படிக்கலாம். யோவான் சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 20-21.
யோவான் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 2 வசனங்கள் 20, 21. அப்பொழுது யூதர்கள், இந்த ஆலயத்தை கட்ட 46 வருஷம் சென்றதே, நீர் இதை 3 நாளைக்குள்ளே எழுப்புவீரோ என்றார்கள். அவரோ தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசினார்.
அப்போ இந்த ஆலயத்தை எடுத்து போடுங்க, நான் 3 நாள் எழுப்புவேங்கிற விஷயம் சொல்கிறான்னு பார்க்கும். சரீரமான ஆலயத்தை குறித்து அங்கே சொல்கிறான்னு பார்க்கும். அப்போ வந்துட்டு நான் வந்து பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருப்பேன், தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரம் போல் இருப்பேன்னு பார்த்து சொல்ல பார்த்தீங்கன்னா பச்சைங்கிறது ஒரு ஈரத்தன்மையை ஒரு அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். அது வளர்ந்து வர்றது, ஆனால் வெட்ட வெட்ட அதை என்ன சொல்லுது வளர்ந்துக்கிட்டே இருக்குன்னு பார்க்கும். ஒலிவ மரம் பச்சையான ஒலிவ மரம்னா வெட்ட வெட்ட வளரும் பார்க்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் கிறிஸ்தவர்கள் நினைச்சுறாங்க எவ்வளோதான் நசுக்கப்பட்டாலும் வளர்ந்து போயிட்டே இருக்கான்னு பார்க்கும். ஏன்னா அவங்க ஒரு பச்சையான ஒரு ஒலிவ மரத்தை போல் இருக்காங்கன்னு பார்க்கும். இது ஒரு அடையாளப்படுத்தும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆலயத்தில் அந்த வந்து பச்சையான ஒளிவு பண்ணால் ஆலயங்கிறது விஷயம் யாரை படுத்துனா பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்த பூமிக்குரிய ஒரு ஆலயமாக இருந்துச்சு. அங்கே வந்து இயேசு கிறிஸ்து வந்து பிரசங்கம் பண்ணார் பார்க்கும். பூமிக்குரிய ஆலயமாக இருந்து அந்த ஆலயத்தை வந்து புறா வைக்கிறவங்க காசுக்காரங்களை துரத்துனான்னு பார்க்கும். இப்போ அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு என்ன பண்ணுறாரு, இயேசு கிறிஸ்து சரீரமான ஆலயத்தை நம்ம வந்து உண்டு பண்ணிட்டாருன்னு பார்க்கும். அதே மாதிரி இப்போ என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கீங்கிறான விஷயத்தைன்னு சொல்கிறான்னு பார்க்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பச்சையான ஒளிவு மரம் யாரை அடையாளப்படுத்துன்னா ஒரு வேளையில நம்மளையும் அடையாளப்படுத்துது. நம்ம வந்துக்கிட்டு காட்டை ஒளிவு மரமாக இருந்தோம், அதை நம்ம உடச்சி வந்து என்ன செய்யாது, நம்மளை வந்துட்டு அவருடைய அந்த ஒளிவு மரத்தோடு நம்ம என்ன செய்யுது ஒட்ட வச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுதுன்னு பார்க்கும். அடுத்தபடியாக அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒளிவு மரம் எங்கே வளரும் பார்த்தீங்கன்னா ஒளிவ என்ன மலைங்கிறான விஷயம் சொல்லப்படும். மலைகளில் வந்து தான் அந்த மரங்கள் அதிகமாக வந்து வளரும் பார்க்கும். என்னச்சுன்னா சில மரங்கள் பார்த்திங்கன்னா மண்ணில் வளரும். ஏன்னா மண்ணிலுடைய தண்ணிகளை வந்துட்டு ஈர்க்கப்பட்டு வளரும் பார்க்கும். ஆனால் வந்துட்டு மலைகள் அந்த மாதிரி இருக்காது. ஆனாலும் வந்துட்டு அந்த மலையில் வந்துக்கிட்டு அந்த வனாந்தரத்தில் எந்த தண்ணி இல்லாத இடத்துலையும் செழுத்தோங்கி வளர்ந்து நிற்கிதுன்னு பார்க்கும். கடல் மட்டத்துலேருந்து உயரமாக நிற்கிறதா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒலிவ மரம் பார்க்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஒலிவ மரம் அந்த மலையை சுற்றி இருந்ததுனால அதுக்கு பேரே என்ன பார்த்தீங்கன்னா ஒலிவ மலைங்கிறான விஷயத்தை அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். அப்போ வந்துட்டு தண்ணீரே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணீர் கிடைச்சாலும் சிரமமாக நிற்கிற மாதிரி நிற்கிறது தான் என்ன பண்ணுறது பார்த்திங்கன்னா அந்த ஒலிவ மரம் பார்க்கும். அது மாதிரி இயேசு கிறிஸ்து வந்துட்டு ஒரு பாடுகளுக்கு போய் என்ன செய்கிறாரு, அவர் என்ன செய்கிறாரு, வாழ்ந்த ஒரு அனுபவத்தை அடையாளப்படுத்தும் பார்க்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வனாந்தரத்தில் ஜெபிக்கிறவராகவும் ரொம்ப கஷ்டத்து மத்தியில் என்ன செய்றாரு, ஒரு வாழ்ந்த ஒரு அனுபவத்தை அடையாளப்படுத்தும் பார்க்கும். இந்த மாதிரி ஒலிவ மரமும் ரொம்ப ஒரு கஷ்டத்து ரொம்ப தண்ணீர்லாம் தேவையில்லை, ஆனால் டெசர்ட்டில் வனாந்தரத்தில் ஒரு வளரக்கூடிய ஒரு மரமாக இருந்துச்சுன்னு பார்க்கணும். அதே மாதிரி இயேசு கிறிஸ்து அநேக டைம் என்ன பண்ணுற பார்த்தீங்கன்னா வனாந்தரத்தில் இருந்து என்ன செய்றாரு, இருந்த ஒரு அனுபவத்தை அடையாளப்படுத்தும் பார்க்கும். அதை கூட படிக்கலாம். லூக்கா 21:37.
லூக்கா எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 21 வசனம் 37. அவர் பகற்காலங்களில் தேவாலயத்திலே உபதேசம் பண்ணி கொண்டிருந்து ராக்காலங்களில் வெளியே போய் ஒலிவமலை எண்ணப்பட்ட மலையிலே தங்கி வந்தார்.
அப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு பகல் காலத்தில் போய் என்ன செய்றாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் உபதேசம் பண்ணுவார். இரவு நேரத்தில் பார்த்து ஒலிவ மலையில் தங்கி என்ன செய்றாரு, ஜெபம் பண்ணுறவராய் காணப்படுறான்னு பார்க்கும். அப்போ ஒலிவ மலை எங்கே என்ன விஷயத்தை அடையாளப்படுத்துனா அது ஒரு ஜெப ஜீவியத்தை ஒரு அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். அப்போ ஒலிவ மரங்கிறது என்ன செய்யுதுன்னா அது தேவ சமூகத்தை அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா மோசேகிட்ட என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அந்த மலையில தான் என்ன செய்றாரு, தேவனுடைய கற்பனை கொடுத்தான்னு பார்க்கும். அதே மாதிரி இயேசு கிறிஸ்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் 40 நாள் உபவாசம் இருக்கிறாரு. தேவனுடைய சத்திய கற்பனைகளை வனாந்தரத்தில் வாங்கினான்னு பார்க்கும். அது வந்து இந்த ஒலிவ மலையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒலிவ மரத்துலேருந்து என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆயில் கிடைக்கும்னு பார்க்கும். அந்த ஒலிவ எண்ணெயை தான் ஆசாரிப்பு கூடாரத்தில் அந்த விளக்குக்கு பயன்படுத்தினாங்கிற விஷயம் சொல்லப்படுதுன்னு பார்க்கும். அதை கூட நம்ம படிக்கலாம். லேவியாகமம் 24ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
லேவியராகமம் அதிகாரம் 24 வசனம் 2. குத்து விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும்படி அதற்காக இடித்து பிழிந்த தெளிவான ஒலிவ எண்ணெயை இஸ்ரவேல் புத்திரர் உன்னிடத்திலே கொண்டு வரும்படி அவர்களுக்கு கட்டளையிடு.
அதாவது ஆசாரி கூடாரத்தில் அந்த விளக்கு எரியறதுக்கு என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அது வந்துக்கிட்டு என்ன பண்ணால் ஒலிவ எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கான்னு பார்க்கும். குத்து விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்காக இடித்து பிழிந்த தெளிவான ஒலிவ எண்ணெய் இஸ்ரவேல் புத்திரர்கிட்ட உன்னிடத்தில் கொண்டு வரபடியே வாங்குன்ட்டுருக்கார். அப்போ வந்துட்டு குத்து விளக்குல வந்துட்டு எரிய வைக்கணும்னா அது எண்ணெய் தேவைப்படுது. அந்த எண்ணெய் என்ன தேவைன்னா ஒலிவ எண்ணெய் தான் தேவைப்படுதுங்கிற விஷயம் சொல்லப்படுதுன்னு பார்க்கும். அந்த குத்து விளக்குங்கிற விஷயம் எதை அடையாளப்படுத்துன்னா அது சத்தியத்தையும் அடையாளப்படுத்துது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ஒரு தண்டில் 7 அகல் கொண்ட ஒரு குத்து விளக்காக இருந்துச்சுன்னு பார்க்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது வந்து பழைய ஏற்பாடில் இருந்தது. ஆனால் இப்போ புதிய ஏற்பாடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு அந்த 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 ஆசாரி கூடாரத்தில் இருந்த குத்து விளக்கு எதுக்கு நிலாட்டமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டில் இருந்த 7 சபைகளுக்கு நிலாட்டமாக இருக்குங்கிற விஷயம் சொல்லப்படுதுன்னு பார்க்கும். அதை கூட நம்ம படிச்சிடலாம். வெளிப்படுத்துதல் 1ஆம் அதிகாரம் 12-13.
வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் 1 வசனங்கள் 12, 13. அப்பொழுது என்னுடனே பேசுகிற சத்தத்தை பார்க்க திரும்பினேன். திரும்பின போது 7 பொன் குத்து விளக்குகளையும் அந்த 7 குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் கண்டேன்.
நீலங்கி தரித்த மார்பரகத்தில் பொற்கச்சை கட்டியிருந்த ஒரு மனுஷகுமாரன் இருக்க கண்டேன். அப்படின்னா அது எப்படின்னா ஒரு ஆசாரியன் இருந்த மாதிரி ஒரு பார்க்குறான்னு பார்க்கலாம். அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே 7 குத்து விளக்கு இருந்த மத்தியில் 7 குத்து விளக்கு இருக்குது, அந்த மத்தியில் இருக்கிறான்னு சொல்லப்படுதுன்னு பார்க்கும். அப்போ 7 குத்து விளக்குங்கிற விஷயம் என்னென்னா சபை அந்த அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். அப்போ குத்து விளக்கில் வந்து எண்ணெய் குத்து விளக்குல ஒளிவு எண்ணெய் இருக்கணும். அதுக்கப்புறம் அதை வந்துட்டு எரிஞ்சு கொண்டு அது வந்து எரியன்னு பார்க்கும். அப்போ வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்போ அது எதை அடையாளப்படுத்துன்னா தீபம் என்ன எது என்ன தேவ வசனத்துக்கு அது நிலாட்டமாக இருக்கும் பார்க்கும். இந்த தீபங்கிறது சத்திய வசனத்தை நிலாட்டமாக இருக்கு பார்க்கும். அப்போ வந்துட்டு அந்த தீபம் எரிய வேண்டும் என்றால் எண்ணெய் வேணும், அது ஒளிவு எண்ணெய் அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். அதே மாதிரி அப்போ தீபங்கிறது சத்தியம், அந்த சத்திய வசனத்தையும் வேதாகமத்தை அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். அப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய்ங்கிற விஷயம் என்னென்னா பரிசுத்த ஆவியினால் பரிசுத்தமான மனுஷனால் எழுதப்பட்ட ஒரு விஷயத்தை அடையாளப்படுத்தும் பார்க்கும்.
ஒலிவ மரத்திலிருந்து அந்த எண்ணெய் பிழிஞ்சு எடுக்கப்பட்டு அது வந்துக்கிட்டு குத்து விளக்கில் ஊற்ற வேண்டும் என்று சொல்லப்படுதுன்னு பார்க்கும். அதுபோல் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்துட்டு ஒலிவ மரமாக இருக்கார். அவரிடத்துலேருந்து வந்த அந்த ஒலிவ எண்ணெய்ங்கிறது பரிசுத்த ஆவியை அடையாளப்படுத்துதுன்னு பார்க்கும். நான் போய் என் ஆவியை அனுப்புகிறேன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்ததுக்கப்புறம் போய் கொடுத்ததான பரிசுத்த ஆவியை அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். அதுபோல் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் உபதேசம் பண்ணியிருக்காரு. நான் உங்களுக்கு கொடுத்தான உபதேசத்தை தான் நீங்கள் வந்து உலகம் என்று என சுவிசேஷம் அறிவிக்க வேண்டுங்கிறான விஷயத்தை சீஷர்களுக்கு சொன்னார்னு பார்க்கும். அதுதான் அப்போஸ்தலோட உபதேசத்தை அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். அப்போ ஒலிவ எண்ணெய்ங்கிறது பரிசுத்த ஆவியை நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அனுப்புனதுக்கு நிழலாட்டமாக இருக்கிறது.
அந்த 7 குத்து விளக்கில் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தீ எரியுது, தீபம் எரியுது. அதற்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு எண்ணெய் ஊற்றப்படுதுன்னு பார்க்கும். அது வந்து ஒளிவு எண்ணெய்ன்னு பார்க்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இது எதை அடையாளப்படுத்தினா 7 சபையின் காலில் அப்போஸ்தலரோட உபதேசம் அங்கே இருக்கப்படும். தேவனுடைய சத்தியம், உண்மையான சத்தியம் தான் அங்கே கொடுக்கப்படுற விஷயத்தை அடையாளப்படுத்த. அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எண்ணெய்ங்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்மையான சத்தியம் என்னது 7 சபைகளுக்கு அங்கே கொடுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். அடுத்தபடி அன்புக்குரிய சகோதரர்களே, அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பச்சை மரம் வந்து நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். அவர் வந்துட்டு இந்த பூமிக்கு வந்து அந்த பச்சை மரம் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அடையாளப்படுத்துது. அவர் வந்துட்டு எப்படின்னா அவர் வந்துட்டு ஆலயத்தில் வந்துட்டு ஒரு நிற்கிற ஒரு விஷயத்தை அடையாளப்படுத்துன்னு சொல்லி நம்ம சங்கீதத்தில் படித்தோம். இயேசு கிறிஸ்து வந்துட்டு என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா தேவாலயத்தில் வந்து அந்த வந்து உபதேசம் பண்ண விஷயத்தை அடையாளப்படுத்துது. ரெண்டாவது தேவாலயத்தை வந்து சுத்திகரிப்பு ஒரு பண்ண விஷயத்தை அடையாளப்படுத்துது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தேவாலயம் சொல்லப்பட்ட அந்த ஆலயத்தை இடித்துப்பட்டு சரீரமான ஆலயமாகிய தன்னை வந்து தயார்படுத்துகிற ஒரு விஷயத்தை எதை அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். அவரை மட்டும் ஆலயமாக மாற்றலை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளையும் ஆலயமாக மாற்றுறான்னு பார்க்க. நீங்களே அந்த ஆலயம் சொல்கிறாரு. கிறிஸ்து தலையாக இருக்க நம்ம அவயங்களாக இருக்கன்னு பார்க்கும். அப்போ அவரும் ஆலயம்தான், நம்மளும் ஆலயமாக ஒரு விஷயத்தை இதை அடையாளப்படுத்தணும்னு பார்க்கும். அவர் வந்துட்டு ஒரு ஒலிவ மரம் தான், நம்மளும் ஒரு ஒலிவ மரம் தான். ஆனால் காட்டு ஒலிவ மரம் நம்மளை வந்துட்டு தேவன் வந்துட்டு என்ன செய்றாரு, அவரோட ஒட்ட வச்சிருக்கிற ஒரு அனுபவத்தை எங்கே சொல்லப்படுதுன்னு பார்க்கும். ஒரு விஷயம் பட்டை மரம் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஜனங்களை அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். அதை கூட படிச்சிடலாம். மத்தேயு 21:19-20 வசனம் படிக்கலாம்.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 21 வசனங்கள் 19, 20. அப்பொழுது வழியருகே ஒரு அத்திமரத்தை கண்டு அதனிடத்தில் போய் அதிலே இலைகளை அன்றி வேறொன்றையும் காணாமல், இனி ஒரு காலும் உன்னிடத்தில் கனி உண்டாகாதிருக்க கடவது என்றார். உடனே அத்திமரம் பட்டு போயிற்று. சீஷர்கள் அதை கண்டு, இந்த அத்திமரம் எத்தனை சீக்கிரமாய் பட்டு போயிற்று என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள்.
அப்போ வந்து அத்தை மரம் யாரை அடையாளப்படுத்தினா இஸ்ரேல் ஜனங்களே இதை அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டு போகிற விஷயம், அத்திமரம் பட்டு போகிற விஷயம் எதை அடையாளப்படுத்துனா, இயேசு கிறிஸ்து ரேன்சம் கடதுக்கு அப்புறம் ஈடு பலிக்கு அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, கொஞ்ச நாள் கொடுத்துருந்தாரு. இஸ்ரேல் ஜனங்கள் விசுவாசித்தாங்கன்னா அதே அவர் இஸ்ரேல் தேசத்தில் வாழலாம். ஆனால் விசுவாசிக்காத ஜனங்களை தேவன் வந்து அந்த தேசத்தை வந்து துரத்தி விடுறாருன்னு பார்க்கும். கிபி 70 to 73 என்ன பண்ணுற பார்த்தீங்கன்னா, தீத்து ராயனால் இஸ்ரேல் தேசத்தில் வந்து இஸ்ரேல் ஜனங்கள் துரத்தி விடப்பட்டு இஸ்ரேல் தேசம் தீக்கிரையாக்கப்பட்டதுங்கிற விஷயம் சொல்லப்படுதுன்னு பார்க்கும். அங்கே துரத்தி விடுறாங்கன்னு பார்க்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு, அதே மாதிரி வச்சு இது எப்போ வந்து அது அந்த அத்திமரம் துளிர் விடும்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே கிபி 1ஆம் நூற்றாண்டில் துரத்தி விடப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1948 அவங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கிற ஒரு விஷயம் பார்க்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த 21ஆம் நூற்றாண்டில் தான் இயேசு கிறிஸ்து வர ஒரு விஷயத்தை அடையாளப்படுத்தும் பார்க்கும். இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை எப்போங்கிற விஷயத்தை கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அத்தி மரத்தை கொடுத்து சொல்கிறாருன்னு பார்க்கும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் படிக்க, அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள், அதில் இளங்கிளை தோன்றி துளிர்விடும் போது வசந்த காலம் சமீபமா என்று அறிவீர்கள். அப்படி இவைகளை எல்லாம் நீங்கள் காணும்போது அவர் சமீபமாய் வாசல் அருகிலே வந்திருக்கிறார் என்று அறிவீங்கள். இவையெல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததியும் ஒழிந்து போகாது என்று மெய்யாக உங்களுக்கு சொல்கிறேன் சொல்கிறாருன்னு பார்க்கும். அப்போ இஸ்ரேல் ஜனங்கள் வந்துட்டு அழிந்து போக மாட்டாங்க, அந்த சந்ததி இருக்கும். ஏன்னா கிபி 1 துரத்தி விடப்படுறாங்க. அவங்க நினச்சிறாங்க உலகத்தை முடிவு காரியங்கள் வர்றைக்கும் நினச்சிறாங்க, இயேசுல கர்த்தருடைய வருகை வரைக்கும் நினச்சி நிற்பாங்கிற விஷயம் சொல்கிறான்னு பார்க்கும். அப்போது அந்த பட்ட மரம் எதை பார்த்தீங்கன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஜனங்கள் பார்க்கும். அப்போ இஸ்ரேல் ஜனங்களை தேவன் நினச்சிறாரு இந்த மாதிரி போவாங்கிற விஷயத்த சீஷர்கள் முன்னாடி நினச்சிறாரு. அத்தி மரத்தில் ஒரு உவமையை சொல்லியிருக்கான்னு பார்க்கும். பட்டு போனாங்க. அத்தி மரத்தை ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கன்னா அன்னைக்கு நான் சபிச்ச அந்த அத்தி மரம் இனி இயேசு கிறிஸ்து காலத்தில் வந்து துளிர் விடுங்கிற விஷயத்தை இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகைக்கு முன்னாடி அது துளிர் விடுங்கிற விஷயம் சொன்னார்னு பார்க்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஜனங்கள் வந்துக்கிட்டு பட்டு போவாங்கங்கிறான விஷயத்த இங்கே வந்துட்டு ஏசாயா தீர்க்க தரிசனம் மூலமாக உரைக்கப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம் இருக்குன்னு பார்க்கும். அதை கூட படிக்கலாம். ஏசாயா 7ஆம் அதிகாரம் 12-13 என்ன சொல்லப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் மனுஷனை தூரமாய் விலக்குவதனால் தேசத்தின் நடுமையும் முற்றிலுமாய் வெறுமையாக்கப்படும் வரைக்குமே. கர்த்தர் மனுஷனை தூரமாய் விலக்கினால் தேசத்தின் நடுமையும் முற்றிலுமாக வெறுமையாக்கப்படும் வரைக்குமே. ஆகிலும் அதில் இன்னும் 10ல் ஒரு பங்கு இருக்கும், அதுவும் திரும்ப நிர்மூலமாக்கப்படும். கர்வாலிய மரமும் அரச மரமும் இலையற்ற போன பின்பு அவைகள் அடிமரம் இருப்பது போல அதன் அடிமரமும் பரிசுத்த வித்தா இருக்கும் என்றார்.
அப்போ வந்துட்டு என்ன சொல்கிறேன்னா, கர்த்தர் மனுஷனை தூரமாக விலக்குதுன்னா தேசத்தின் நடுமையும் முற்றிலுமாக வெறுமையாக்கப்படும். அப்போ தேசத்தின் நடுமையங்கிற விஷயம் எதுன்னா, இந்த உலகத்தின் நடுமையமாக எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தேசம் இருக்குன்னு பார்ப்போம். அது வந்துட்டு முற்றிலுமாக என்ன செய்யுது, வெறுமையாக்கப்படும். எப்படின்னா, அரச மரம் இலையச்சு போன பின்பு அவையில் அடிமரம் இருப்பது போல். ஒரு மரம் பட்டு போனால் எப்படி இருக்குமோ, அதாவது இலையுறுந்த காலத்தில் இலை இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஒரு பட்டை மரம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஆனால் நினச்சது அடிமரம் வந்துட்டு பரிசுத்த வித்தாக இருக்கும். அடிமரத்தில் தான் என்ன ஈரம் இருக்குது. அப்போ வந்துட்டு ஒரு மரம் பட்டுட்டுனா அப்போ வந்துட்டு அந்த வேர் வந்துட்டு ஈரப்பசையை விட்டுரும். விட்டனால அந்த மரம் வந்துட்டு என்ன பட்டு போயிருக்குன்னு பார்க்கும். ஆனால் இங்கே என்ன செய்யுதுன்னா அடிமரத்தில் வந்து ஒரு ஈரம் இருக்க தான் செய்யுது, ஏன்னா பட்டு போகலான்னு பார்க்கும். இது எதை அடையாளப்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் ஜனங்களில் கொஞ்சம் ஜனங்கள் வந்து சத்தியத்தை வந்து கேட்டு அவங்க வந்துட்டு தேசத்துக்கு வந்து கடத்துகிற ஒரு அனுபவத்துக்கு போகிறாங்க பார்க்கும். அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இயேசு கர்த்தருடைய வருகை வரைக்கும் இன்றைக்கி இருக்கான்னு பார்க்கும். இன்றைக்கி இருக்கிற இஸ்ரேல் ஜனங்களில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உலக ஒரு மக்கள் போல தான் இங்கே இருக்காங்கிற விஷயம் சொல்லப்படுதுன்னு பார்க்கும். முதலாம் சபை காலத்தில் வந்துட்டு சத்தியத்தை கடத்துகிற வேலையாக இஸ்ரேல் ஜனங்களில் கொஞ்சம் பேர் இருந்தாங்கங்கிற விஷயம் சொல்லப்படுதுன்னு பார்க்கும். இஸ்ரேல் ஜனங்கள் எப்படி அழிக்கப்படுவாங்கிறான விஷயத்த இங்கே சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கும். சங்கீதம் 73 79:1, தேவனே புறஜாதிகள் உம்முடைய சுதந்திரத்தில் வந்து உமது பரிசுத்த ஆலயத்தை தீட்டுப்படுத்தி எருசலேமை மண்மேடாக்கிட்டார்கள். உமது ஊழியக்கார பிரேதத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் உமது பரிசுத்தவான்கள் மாம்சத்தை பூமிக்கு இரையாக கொடுத்தார்கள். எருசலேமை சுற்றிலும் அவர்களுடைய இரத்தத்தை தண்ணீரை போல சிந்தினார்கள், அவர்கள் அடக்கம் பண்ணுவார் இல்லை அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாருன்னு பார்க்கும். 7ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா, அவர்கள் யாக்கோபை பட்சித்து அவர் குடியிருப்பை பாழாக்கினார்களே என்கிற விஷயம் சொல்கிறான்னு பார்க்கும். ஏன் பாழாக்கினான்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் ஜனங்களை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துக்கிட்டு இயேசு கிறிஸ்து சிலுவையில் வந்துட்டு அவங்க வந்துட்டு கொன்ன விஷயத்தை அடையாளப்படுத்த, அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க தேசத்தை விட்டு அங்கே ஒரு துரத்தி விடுற ஒரு அனுபவத்துக்கெலாம் போகிறாங்கங்கிற விஷயம் சொல்லப்படுதுன்னு பார்க்கும். சங்கீதம் 69 அங்கே சொல்ல முடிச்சது பார்த்தீங்கன்னா 69:20-21 நிந்தை என் இதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். எனக்காக பரிதவிக்க உண்டோ என்று காத்திருந்தேன், ஒருவனும் இல்லை. தேற்றுவாருக்காக காத்திருந்தேன், ஒருவனும் காணேன். என் ஆகாரத்திலே கசப்பு கலந்த தண்ணீரை கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை கொடுத்தார்கள். அவங்க அனுப்பிச்சு சொல்லிட்டு சொல்கிறாரு, அவருடைய பந்தி அவர்களுக்கு கண்ணியும் அவருடைய செல்வம் அவர்களுக்கு வளையுமா இருக்க கடவுதுன்றிருக்கு. அவர்களுக்கு கொடுத்தத ஆசீர்வாதத்தை தேவன் நீக்கி போடுங்கிற விஷயத்தை அவர் சொல்கிறான்னு பார்க்கும். அவருடைய கண்கள் காணாதபடி அந்தாராகப்பட கடவதும் அவர்களுடைய இடுப்புகள் எப்பொழுதும் தள்ளாடப்படுவதாக. உம்முடைய உக்கிரத்தை அவர்கள் மேல் ஊற்றும், உம்முடைய கோபாக்கினை அவர்களை தொடர்ந்து பிடிப்பதாக. அவருடைய வாசஸ்தலம் பாழாக்க கடவது, அவருடைய கூடாரங்கள் குடியிருப்பார் போவதாக. தேவரீர் அடித்தவனையும் அவருடைய துன்பப்படுத்தி நீர் காயப்படுத்துகிறவர்களை நேராக பேசுவீர்களாக. அக்கிரமத்து மேல் அக்கிரமத்தை அவர்கள் மேல் சுமத்தும், அவர்களை உமது நீதிக்கு வந்தட்டாதிருப்பதாக. ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவருடைய பெயர் கிழிக்கப்படுவதாக. நீதிமானுடைய பேரோடு அவருடைய பேர் அவர்களோடு எழுதப்படாது இருப்பதாக விஷயம் சொல்கிறான்னு பார்க்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில் அறைஞ்சதுக்கும் இவங்க தான் ஒப்பு கொடுக்குற காரணமாக இருந்தாங்க. அவருக்கு வந்துட்டு தாகத்துக்கு என்ன பண்ணிட்டா பார்த்தீங்கன்னா அங்கே காடியை கொடுத்த ஒரு விஷயமும் எல்லாம் பண்ணிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீதிமானோட பேரோடு அவங்க வந்து இது பண்ணிடுறாங்க. ஜீவ புஸ்தகத்துலேருந்து அவங்க பேரை வந்து கிழிக்கு போடுங்க, ஏன்னா உயிர்த்ததில் வரக்கூடாதுங்கிறான்னு விஷயத்தை மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து தேவன் கிருபையாக மன்னித்து என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா அவங்க உயிர்த்தலில் வருவாங்க, உலக ஜனாதிபதி மத்தியில் வருவாங்கன்னு பார்க்கும். ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்துட்டு என்னென்னா அந்த 1,44,000 பேர் சபை மாறுறதுக்கு வாய்ப்புகளை தேவனும் எடுத்து போட்டான்னு பார்க்கும். சியோன் குமார்த்திங்கிறதான ஒரு அழைப்பு இஸ்ரேல் ஜனங்கள்கிட்ட இருந்துச்சு, ஆனால் அவங்க எடுத்து போயிட்டாங்க பார்க்கும். இயேசு கிறிஸ்துவ வந்துட்டு அங்கே சிலுவையில் மரணத்துக்கு ஒப்பு கொடுத்த நிமித்தம் அந்த பச்சை மரமாகி ஒலிவ மரத்தை வந்துட்டு அவங்க வந்துட்டு வெட்டி போட்ட நிமித்தம் விஷயம் என்னென்னா அவர் அழித்த நிமித்தம் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா இவங்களை வந்துட்டு என்ன பண்ணுறாங்க தேசத்தில் வந்து துரத்தி விடுற படத்தை அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். பச்சை மரம் வந்து நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, பட்டை மரம் வந்து இஸ்ரேல் ஜனங்களை அடையாளப்படுத்தும் பார்க்கும். அந்த பச்சை பட்டு போன மரம் பார்த்தீங்கன்னா அவங்க தேசத்தை விட்டு துரத்தி விடப்படுறாங்க. கிபி 1948 வந்து சுதந்திரம் பெற்று அவங்க தேசமாக ஃபார்ம் ஆகுறாங்க. இயேசுனுடைய இரண்டாம் வருகைக்கு வருகை வரமுச்சில் அவங்க வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா உலக ஜனங்களை வந்து கர்த்தருடைய வருகையில் போவாங்க. அதை என்ன செய்வாங்க கண்கூடாக பார்த்து அவங்க மாறுபடித்து அழுவாங்க. தேவன் அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகளை கொடுத்து என்ன செய்வார் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சந்திப்பினால் அப்படின்னா ராஜ்யத்தின் துவக்கம் 1000 இயர்ஸ் கிங்டமில் கொண்டு வந்து அவங்களுக்கு சத்தியத்தை கொடுப்பாருங்கிற விஷயத்தை அங்கே சொல்லப்படுதுன்னு பார்க்க முடியுது. இதான் ஒரு சின்ன படமாக இருக்கும் பார்க்கலாம். இவ்வளோ பெருமையை கேட்டவங்களை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.